சிறுமையானவர்களின் நியாயம். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். யோபு முப்பத்தி ஆறு ஆறு. வாழும் காலத்தில் சிறுமைப்பட்டு போனால் யாரும் மதிக்க மாட்டார்கள். நம்மை குறித்து பெருமைப்பட்டு வாழ்ந்தால்தான் இந்த காலத்திலும் சரி பழைய காலத்திலும் சரி மனிதர்கள் நம்மோடு பேசுவார்கள். மிகவும் சிறுமைப்பட்ட நிலையில் இருந்தால் நின்று கூட நம்மோடு பேச மாட்டார்கள். இது உலகின் யதார்த்தம். ஆனால் ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்களிடம்தான் நின்று பேசுவார். அவர்களது குறைகளை நிதானமாக கேட்பார். பல வகைகளிலே சிறுமையானவர்கள் இருக்கிறார்கள். சமயம் சார்ந்த சிறுமையானோர், ஜாதி இனம் சார்ந்த சிறுமையானோர், பொருளாதார நிலையில் சிறுமையானோர். பொருளாதாரம் சார்ந்த சிறுமையானோரை பெரும்பாலும் எவரும் கண்டுகொள்வதே இல்லை. பொருளாதாரத்தில் சிறுமையானோர் தங்கள் சிறுமை போக்க சிறு குறு தொழில்கள் செய்து வந்தார்கள். ஒரு காலத்தில் இதனை குறித்து கருத்தாக விசாரித்த அரசு குறைந்த வட்டியில் கடன் உரிமம் எளிமையாக பெற விதிகள் தளர்வு என சலுகைகள் காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொருட்களை சிறு குறு பிரிவில் உற்பத்தி செய்ய மத்திய அரசு அறிவிக்கை வெளியிட்டது. ஆனால் காலப்போக்கில் அதிலிருந்த பொருட்கள் பல நீக்கப்பட்டன. கடைசியாக இருபது பொருட்கள் மட்டுமே அந்த பட்டியலில் இருந்தன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த இருபது பொருட்களையுமே அந்த பட்டியலில் இருந்து அரசு நீக்கியது. அதில் ஊறுகாய், தீப்பெட்டி, பட்டாசு, ஊதுபத்தி, ஸ்டீல், அலுமினியம் பாத்திரங்கள், ரொட்டி, நோட்டு புத்தகம், கண்ணாடி வளையல் போன்றவை இருந்தன. இதை சிறுதொழிலாக செய்து சிறுமையானவர்கள் பிழைத்து வந்தார்கள். ஆனால் இனி அவர்களுக்கு அவ்வாறு பிழைக்க முடியாது. அவர்களோடு போட்டி போட வலிமையானவர்கள் படையெடுத்து வந்துவிட்டார்கள். பொருளாதாரத்தில் சிறுமையானவர்கள் இதிலே தங்களுக்கு நியாயம் வழங்க கேட்டும் அவர்களது குரல் அரசாங்கத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மனிதர்களுடைய பல செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கின்றன. நியாயத்தை நியாயமாக புரிந்து கொள்ளும் புரிந்துணர்வு மனிதனிடம் கிடையாது. அவனும் சிறுமையானவனாக இருந்தது வரை சிறுமையானவர்களோடு இருப்பான். என்றைக்கு அதே மனிதன் பெருமையானவனாகவோ பெரும்பான்மையான கூட்டத்தில் ஒருவனாக மாறிவிட்டானோ அன்றைக்கு அதனை அவன் கண்டுகொள்ள மாட்டான். ஆனால் ஆண்டவர் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் சிறுமையானவர்களின் சிறுமையும் அவர்கள் பேச்சிலுள்ள நியாயமும் அவருக்கு புரியும். மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னவென்றால், மனிதனுக்கு சிறுமை நிலையில் இருப்போரை பிடிக்காது. தற்பெருமை பேசி நானும் உயர்வானவன், சிறுமையானவன் அல்லேன் என தம்பட்டம் அடிப்போரை பிடிக்கும். ஆனால் ஆண்டவர் முதலாவது வெறுப்பது பெருமை பேசுவோரைத்தான். ஆண்டவர் சிறுமையானவர்களை நியாயம் விசாரிப்பவர். அதனை உணரும் போது நெஞ்சு பூரிக்கிறது, நம்பிக்கை பெருகுகிறது.